நாளொரு மேனி பொழுதொரு வண்ணம் அப்படிங்கிற மாதிரி நாம் தமிழர் கட்சியில ஏகப்பட்ட பிரச்சனைகள் நாளுக்கு நாள் உருவாகிட்டே இருக்கு. குறிப்பா அந்த கட்சியில இருந்து நிர்வாகிகளும் மாவட்ட செயலாளர்களும் கூட்டமா கட்சியை விட்டு காலி பண்ணிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் இதுனா, இன்னொரு பக்கம் கட்சியோட கட்டமைப்பு எந்த லட்சணத்துல இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. இப்படி ஒரு சம்பவத்தை தான் இப்ப நாம பார்க்க போறோம். கடந்த டிசம்பர் 1ஆம் தேதி திண்டுக்கல்ல கிறிஸ்தவ தேர்பவனி ஒண்ணு நடக்குது. அந்த விழாவுக்கு அமைச்சர் ஐ பெரியசாமி சிறப்பு அழைப்பாளரா வந்து தேர்பவனி ஆரம்பிச்சு வைக்கிறாரு. இந்த சம்பவம் குறித்து திண்டுக்கல் மாவட்ட நாம் தமிழர் மண்டல செயலாளர் சைமன் ஜஸ்டின் Facebookல ரொம்ப அவதூறா ஒரு பதிவு போடுறாரு. என்னவா இருக்கும்? காலக்கொடுமை, ஆத்தூர் தொகுதி முழுக்க குப்பையா இருக்கு, ஒன்னும் உருப்படியா இல்ல, இவர் இப்படியே நடிச்சுக்கிட்டு சுத்துறாரு. ஊரெல்லாம் கள்ளச்சாராய விற்பனை, ஆனா இவரு புனிதர் தேர் இழுக்கிறாரு. விட்டால் இவனுங்க தேர்லயே இவரை உட்கார வச்சு இழுப்பானுங்க போல. விளங்கும் உங்க ஆன்மீகம், நாயும் பிழைக்குமா இந்த பிழைப்பு அப்படின்னு அந்த சம்பவத்தை ஐ பெரியசாமி துவக்கி வச்சதை ரொம்ப பயங்கரமா கேவலமா நாயோட பிழைப்புக்கு சமமா அந்த சம்பவத்தை கம்பேர் பண்ணி பேசியிருக்காரு. இது மட்டும் இல்லாம அந்த தேர்பவனி திருவிழாவில நாம் தமிழர் கட்சியினருக்கும் திமுக பிரமுகர்களுக்கும் இடையே ஏகப்பட்ட பிரச்சனை வந்தது. அந்த விழாவை நடக்க விடாதபடி நாம் தமிழர் கட்சியினர் பிரச்சனை பண்ணாங்க. குறிப்பா தமிழர் கட்சியின் திண்டுக்கல் மாவட்ட மண்டல பொறுப்பாளர் சைமன் ஜஸ்டின் இந்த இடத்துல மத வெறியோட நிறைய விஷயங்களை பேசியிருக்காரு. மொத்த நாம் தமிழர் கட்சியை seeman எப்படி வழி நடத்துறாரோ அதே மாதிரிதான் இந்த சைமன் ஜஸ்டினும் சைமன் ஜஸ்டின் அப்படிங்கிற அந்த ஒரு பேரோட அடையாளத்துக்காக எந்த ஒரு தகுதியும் இல்லாம பேருக்காக மட்டுமே, அவர் கிறிஸ்தவர் அப்படிங்கிற அந்த அடையாளத்துக்காக மட்டுமே seeman அவரை திண்டுக்கல் மண்டல பொறுப்பாளரை வந்து நியமிச்சிருக்காரு. இது ஒரு மிகப்பெரிய தவறு. அது முக்கியம் இல்ல மதம் முக்கியம் இல்லைன்னு மேடை தோறும் பேசுற seeman கிறிஸ்தவர் அப்படிங்கிற ஒரே அடையாளத்துக்காக தான் அந்த இடத்துல சைமன் ஜஸ்டினுக்கு அந்த பதவியை கொடுத்திருக்காரு. மற்றபடி சைமன் ஜஸ்டினுக்கு உள்ளூர் நிர்வாகிகிட்டே நல்ல பேர் எதுவுமே கிடையாது. இப்படி கட்சியில நான் வச்சதுதான் சட்டம்னு நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் seeman சுத்திக்கிட்டு இருக்காரோ அதே மாதிரிதான் கீழே இருக்கிற பொறுப்பாளர்களை, இவர் கீழே இருக்கிற தொண்டர்களை சைமன் ஜஸ்டின் ரொம்பவே கீழ்த்தரமா நடத்துவாராம். குறிப்பா நாம் தமிழர் கட்சியினரிடையே பேர் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட இந்த சைமன் ஜஸ்டின் தான் அந்த தேர்பவனி விழாவில ஏகப்பட்ட பிரச்சனைகளை பண்ணது. அதுக்கப்புறம் அந்த இடத்துல சைமன் ஜஸ்டினுக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு கிளம்பவே அந்த இடத்துல தன்னோட நிலைப்பாட்டை உறுதிப்படுத்தவும் சப்போர்ட் இருக்குன்னு காட்டவும் நாம் தமிழர் கட்சியின் மாநில பேச்சாளர் இடும்பாவனம் கார்த்தியை கூப்பிட்டு ஒரு தெருக்கூட்ட பிரச்சாரத்தை நடத்துறாரு. திமுக காரங்க ரொம்ப பிரச்சனை பண்றாங்க, எங்களை ஒண்ணுமே செய்ய விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நடந்த விவரம் என்னங்கிறத முழுமையா இடும்பாவனம் கார்த்திக்கு தெரியப்படுத்தாம சொந்த கட்சிக்குள்ளவே அவருக்கு இருக்கிற எதிர்ப்பை மறைச்சி இடும்பாவனம் கார்த்தியை தெருக்கூட்ட பிரச்சாரத்துக்காக கூப்பிட்டு வந்திருக்காரு சைமன் ஜஸ்டின். அந்த கூட்டத்துல ஒரு 20-30 பேர் தான் கலந்துகிட்டு இருப்பாங்க. தெருமுனை பிரச்சாரத்துல அண்ணன் இருக்காரு எல்லாத்தையும் பார்த்துப்பாரு அப்படிங்கிற மெதப்புல சைமன் ஜஸ்டின் கொஞ்சம் ஓவராவே வாய் விட்டுருக்காரு. எங்க கிட்ட வச்சுக்கிட்டீங்கன்னா எங்க வாயில சொல்லிட்டு தான் இருப்பீங்க, ஆனா நாங்க செயலை காட்டுவோம், போற்றுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு உரையை அங்க நடத்தி முடிச்சிருக்காரு. அந்த உரைக்கு அப்புறம் அவங்களுக்கு பயங்கர எதிர்ப்பு கிளம்பவே இந்த பேச்சுக்கும் அந்த கூட்டத்துக்கும் எதிர்ப்பு தெரிவித்து காவல்துறையில வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க அந்த பகுதி மக்கள். வழக்கு போட்டதும் இந்த கூட்டத்துல யார் யாரெல்லாம் பேசினாங்களோ அத்தனை பேரும் கைது செய்யப்படுறாங்க, இடும்பாவனம் கார்த்தியை தவிர்த்து. ஆனா இந்த செய்தி ஒரு மாவட்ட மண்டல செயலாளர் கைது கூட சாதாரண தொண்டனை கைது பண்ணது மாதிரிதான் நடந்தது. மற்ற கட்சிகள்ல இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருந்தா நேரம் அங்க கூட்டமே கூடி ஒரு பிரச்சனை ஆகியிருக்கும். ஆனா சைமன் ஜஸ்டினோட கைது எந்தவித ஆர்ப்பாட்டமும் இல்லாம நடந்து முடிஞ்சு போச்சு. இதுக்கு சைமன் ஜஸ்டினுக்கு சொந்த கட்சியினர்கிட்டே இருக்கிற எதிர்ப்பு கூட ஒரு காரணமா இருக்கலாம். இருந்தாலும் இப்படி ஒரு விஷயம் நடந்தது சீமானுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியாது. ஏன்னா இந்த இடத்துல தவறு சைமன் ஜஸ்டின் மேல இருந்திருந்தா அவரை கட்சியில இருந்து நீக்கியிருப்பாரு. அப்படி இல்ல எதிர்கட்சிகள் மேல இருந்திருந்தா ஒரு கண்டன அறிக்கை விட்டிருப்பாரு. ஆனா seeman இது வரைக்கும் எதுவுமே பண்ணல. ஒரு கைதுக்கு எதிர்ப்போ கண்டனமோ எதுவுமே தெரிவிக்கல. இந்த விஷயம் அவர் காதுக்கு போச்சா இல்லையான்னு கூட தெரியல. ஒரு கட்சியோட மண்டல செயலாளர் கைது செய்யப்பட்டிருக்காரு. ஆனா அதை பத்தி எந்த அக்கறையுமே இல்லாம seeman எனக்கு என்னன்னு இருக்காரு. இது அவர் கட்சியை கட்டமைச்சு வச்சிருக்க லட்சணம். அடிமட்ட தொண்டனுக்கு பிரச்சனை வந்தாலும் தலைவன் வந்து நிக்கணும். ஆனா இங்க மண்டல செயலாளரே கைது பண்ணிட்டு போயிருக்காங்க. ஆனா seeman கிட்ட இருந்து ஒரு ரியாக்ஷனுமே இல்லை. இது எல்லாத்தையும் விட காமெடி என்னன்னா, இந்த கைதை கண்டிச்சு சைமன் ஜஸ்டினோட ஆதரவாளர்கள் அடிச்ச போஸ்டர் தான். ஒரு பாஸ்டர் என்னோட போதனைகளை எப்படி செய்வாரோ அந்த மாதிரியான ஒரு பாணியில போஸ்டர் அடிச்சு ஒட்டியிருக்காங்க நாம் தமிழரோட தம்பிகள். இப்படி நாளுக்கு ஒரு அட்ராசிட்டி செய்துட்டு வர நாம் தமிழர் கட்சி தம்பிகள் அரசியலை பொறுத்த வரைக்கும் ஒரு பயங்கரமான என்டர்டெயின்மெண்ட் தான்.